ஹலோ மாஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Science of Pyramid Meditation அப்படின்ற தலைப்புல நமக்கு வந்து இருபத்தி ஏழு நாள் வம்சி சார் வந்துட்டு நமக்கு ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டாபிக் மேல கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்துட்டு சோல்ஸ் ஜர்னி, ஆன்மாவின் பயணம். ஆன்மா அப்படின்னா என்னது, ஆன்மா எப்படியெல்லாம் ஆஹ் வளர்ந்துகிட்டு இருக்கு ஞானத்தோட அப்படின்ற விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நம்ம சார் கிட்ட இருந்து கேட்கலாம். Welcome sir.
Thank you Anirudh. Welcome masters. இன்னைக்கு topic souls journey. Soul journey எப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த எர்த் பிளேன்ல பார்த்தீங்கன்னா, ஹைரார்கி ஆஃப் சோல், பூர்ணாத்மாலேருந்து அம்சாத்மா வரும். ஒரு தாயிலேருந்து புள்ள எப்படி வருமோ அதே மாதிரி பூர்ணாத்மாலேருந்து அம்சாத்மா வரும். அந்த அம்சாத்மா அந்த பூர்ணாத்மா என்ன பண்ணும்னா, இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிற எல்லா டைமென்ஷன்ஸ்ல ஒரே வாட்டி அம்சாத்மா ரிலீஸ் பண்ணும். அந்த அம்சாத்மாக்கும் பூர்ணாத்மாக்கும் லிங்க் இருக்கு. இப்போ நீங்க ஒரு பூர்ணாத்மா, இந்த பூமி இங்க பூமி மேல ஜென்மம். அது ஸ்டார்டிங்ல சோல் ஜெர்னி இந்த எர்த் பிளேன்ல எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மினரல் கிங்டம்ல தான் பர்த். மினரல் கிங்டம் வந்து only single direct single dimension. அதுல வெறும் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான். இந்த ஃபீல் பண்றது இல்ல பேசுறது இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நம்ம ஹியூமனுக்கு, மனிதங்களுக்கு அஞ்சு அறிவு எப்படி இருக்குமோ அதுக்கு வந்து ஒரே ஒரு அறிவு. அந்த மினரல் கிங்டம்ல எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் மினரல்ஸ், எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் மினரல்ஸ்ல பிறந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின், அந்த மினரல்ல இருந்துட்டு ஒரு one lakh years, two lakh years, ஒரு ஒன் மில்லியன் இயர்ஸ் அப்படி இருந்துட்டு ஒரு தங்கம்ல இருந்து தங்கத்தோட குவாலிட்டி, அதோட எக்ஸ்பீரியன்சஸ் கெயின் பண்ணும். அதே மாதிரி மினரல்ஸ்ல எந்த எத்தனை வெரைட்டிஸ் இருக்கும், தங்கம் இருக்கலாம், இல்லை some nickel, gold, copper, silver, different types of stones, crystals, two thousand six hundred varieties of crystals. அதுக்கப்புறம் அந்த மினரல் கிங்டம்லயே கடைசியில பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டலா போறோம். இந்த மினரல் கிங்டம்ல ஒரு என்லைட்டன் பீயிங்ஸ் ஏதாவது இருக்குன்னா கிறிஸ்டல்ஸ். கிறிஸ்டல்ஸ்க்கு தனிப்பட்ட ஒரு எனர்ஜி இருக்கும், அதுக்கு நிறைய ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்கும். அதுல கூட ஒரு சோல், ஸ்பிரிட். அங்கே சில one million two million years இருந்துட்டு ஜென்மம் எடுத்துட்டு அங்க இருக்கிற நாலெட்ஜ், அந்த மினரல் கிங்டம்ல இருக்கிற கம்ப்ளீட் நாலேஜ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து டிரான்சென்ட் ஆகி அங்கேருந்து ப்ரமோஷன் ஆகி பிளான்ட் கிங்டம்ல செடிங்கள், அதுல short term crop, long term crop, அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஒரு மூணு மாசம் அந்த செடியோட லைஃபே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாசம், மூணு மாசம், நாலு மாசம், ஆறு மாசம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், different different varieties of plants இருக்கு இல்லைங்களா? Different different of varieties of செடிங்கள் எல்லாம் இருக்கு. அங்கே அந்த அனிமல் மினரல் கிங்டம்ல இருந்து பிளான்ட் கிங்டம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு நூறு செடி, ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக தான் சொல்றேன். நூறு செடிக்கு ஒரு ஆன்மா இருக்கும். ஸோ செடிங்கள்ல கூட மெடி மெடிக்கேட்டட் பிளான்ட்ஸ் இருக்கு, ஃப்ளவர் பிளான்ட்ஸ் இருக்கு, வெஜிடபிள் பிளான்ட்ஸ் இருக்கு, fruit plants இருக்கு. So different different varieties இருக்கு. எல்லாத்துக்குமே அது ஜென்மம் எடுக்கும். எல்லா விதமான பிளான்ட்ஸ் மாதிரி ஜென்மம் எடுத்துட்டு ஒரு ஒரு பிளான்ட்ல இருக்கிற நாலேஜ் எல்லாம் கெயின். அது மட்டும் இல்லாம செடிங்கள் ஒரு காட்டுல நீங்க என்டர் ஆயிட்டீங்கன்னா அந்த காட்டுக்குள்ள ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு பத்து லட்சம் செடிங்கள் இருக்குன்னா அந்த ஒரு செடி உங்களுக்கு நீங்க என்டர் ஆயி என்டர் ஆயிட்டீங்க, காட்டுக்குள்ள என்டர் ஆன உடனே ஒரு செடியிலேருந்து அந்த பத் பத்து லட்சம் செடிக்கு வந்து இன்ஃபர்மேஷன் போயிடும். நம்ம ஏரியால ஒரு ஆள் யாரோ புது ஆள் வந்திருக்காரு, அந்த கைண்ட் ஆஃப் நெட்ஒர்க்கிங் அந்த காட்டுல இருக்கும். ஸோ அங்க கம்யூனிட்டி பில்டிங்ன்றது அந்த பிளான்ட் கிங்டம்ல இருந்து பிளான்ட் கிங்டம்ல அது ஒரு quality, community building, networking, friendship. அதே மாதிரி பிளான்ட் கிங்டம்ல கூட எத்தனையோ வெரைட்டிஸ் ஜென்மம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அனிமல் கிங்டம்க்கு டிரான்சென்ட் ஆயிடும், அப்கிரேட் ஆயிடும், போஸ்ட் இது என்ன சொல்றது, நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும், நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் எவல்யூஷனுக்கு போகும். பிளான்ட் சாரி மினரல் கிங்டம்ல இருந்து பிளான்ட் கிங்டம், பிளான்ட் கிங்டம்ல இருந்து அனிமல் கிங்டம். அனிமல் கிங்டம்ல எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் அனிமல்ஸ், அது தூரமான அனிமல்ஸ் இருக்கும், ரொம்ப சாது animals, cruel animals, domestic animals சொல்லிட்டு ரெண்டு விதமா. இதுல தண்ணியில இருக்கிற அனிமல்ஸ், அக்வாட்டிக் பீயிங்ஸ் இருக்கும், காத்துல பறக்கிற குருவி, எத்தனை வெரைட்டிஸ் ஆஃப் குருவி இருக்கோ எல்லா விதமான ஜென்மம் எடுத்துட்டு அங்கே வந்து ஒரு பத்து சிங்கம் ஒரு ஆன்மா, பத்து நாய் ஒரு ஆன்மா. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அனிமல் கிங் பிளான்ட் கிங்டம்ல இருக்கும்போது நூறு செடிக்கு ஒரு ஆன்மா மாதிரி, அனிமல் கிங்டம்ல வந்து பத்து நாய்க்கு வந்து ஒரு ஆன்மா, பத்து சிங்கம் ஒரு ரிஃபைன். ஒரு ஒரு அனிமலா பிறந்துட்டு, ஒரு ஒரு ஆடா பிறந்துட்டு, மாடா பிறந்துட்டு, மானா பிறந்துட்டு, குரங்கா பிறந்துட்டு, பூனை மாதிரி பிறந்துட்டு, ஒரு ஒரு அனிமல்குள்ள, ஒரு ஒரு ஜந்து அந்த அனிமல்குள்ள இருக்கிற குவாலிட்டிஸ், ஸ்கில்ஸ் எப்படி தப்பிக்கணும், சிங்கம் வரும்போது மான் எப்படி தப்பிக்கணும், அப்போ ஒரு டேஞ்சர் வந்த உடனே எப்படி தப்பிக்கணுன்றது ஸ்கில்ஸுக்கு கத்துக்கும். அதே மாதிரி ஒரு சிங்கமா இருந்துட்டு எப்படி அதுக்கு எப்போ பசி வரு இருக்குமோ அப்போ போய் அப்போ போய் ஏதாவது மானோ மாடோ பிடிச்சிட்டு சாப்பிடுறது, அந்த அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் கத்துக்கும். ஸோ அதே மாதிரி நிறைய குருவி குருவிகள்ல கூட நிறைய வெரைட்டிஸ், மோர் தேன் ஒரு ஐம்பது அறுபதாயிரம் வெரைட்டிஸ் ஆஃப் குருவிங்கள். அதுல வந்து ஒரு ஒரு குருவிக்கு ஒரு ஒரு குவாலிட்டி இருக்கும். டெய்லரிங் பேர்டு ஜென்மம் எடுக்கும் போது அந்த எப்படி ஸ்டிச் பண்ணணும் அது கத்து. அதே மாதிரி கிங்ஃபிஷர், உட்பெக்கர், மீன் மீன் எப்படி பிடிக்கணும், இதெல்லாமே வந்து ஒன்று ஒன்றா அந்த அந்தந்த ஜென்மம் எடுக்கும்போது அதில் அதில் இருக்கிற நிறைய குவாலிட்டிஸ் கற்றுக்கும். ஸ்விம்மிங் எப்படி பண்ண பண்ணணும், எப்படி பறக்கணும், எப்படி விளையாடணும், எப்படி ஓடணும். ஸோ ஒரு ஒரு <clears throat> அனிமல்குள்ள இருக்கிற அற்புதமான குவாலிட்டிஸ் அதில் அந்த நாலேஜ் கெயின் பண்ணி அப்புறம் மனுஷங்களுக்கு அன்புக்கு எது கிட்ட இருக்குமோ, எதெல்லாம் கிட்ட வருமோ, ஃபார் எக்ஸாம்பிள் குதிரை, கழுதை, அப்புறம் இந்த பன்னி, நாய், பூனை, இந்த மாதிரி எது ஆடு, மாடு, இதெல்லாமே வந்து மனுஷங்கள் கூட வாழ்ற அனிமல்ஸ். அப்போ வந்து மனுஷனோட அன்பு வந்து அது புரிஞ்சுக்கும். தெரி மனுஷன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் பண்றது கத்து. ஸோ சோல் எவல்யூஷன் மினரல் கிங்டம்ல இருந்து பிளான்ட் கிங்டம், பிளான்ட் கிங்டம்ல இருந்து அனிமல் கிங்டம், அனிமல் கிங்டம்ல இருந்து நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா ஹியூமன் மனுஷனா பிறக்கும். இங்கே வந்ததுக்கு அப்புறம் ஒரு மனுஷனுக்கு ஒரு mineral kingdom, plant kingdom, animal kingdom இருக்கிற வரைக்கும் அதுக்கு கர்மான்றது இல்லை. ஒரு சிங்கம் இன்னொரு ஒரு இன்னொரு மா இன்னொரு சிங்கத்தின்னு கொல்லலாம், அதுக்கு கர்மா கிடையாது. இன்னொரு எந்த ஜன் அனிமல் வேணா அதுக்கு கொல்லலாம், சாப்பிடலாம், அதுக்கு கர்மா கிடையாது. அது வந்து அனிமல் தர்மம், மிருக தர்மான்னு சொல்லுவாங்க. பட் மனுஷன் கிட்ட ஒன்ஸ் அந்த ஆன்மா ஹியூமன் கிங்டம் என்டர் ஆனதுக்கு அப்புறம் கர்மான்றது ஓப்பன் ஆயிடும். நீங்க தப்பு பண்ணா நல்ல கர்மா, சாரி கெட்ட கர்மா, நல்லது பண்ணீங்கன்னா நல்ல கர்மா, அந்த மாதிரி ஒரு ரெண்டு அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் ஆயிடும். ஸோ அனிமல் கிங்டம்ல இருந்து ஹியூமன் கிங்டம் வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆன்மாவுக்கு வந்து எல்லா அனிமல் அனிமலிஸ்டிக் கேரக்டர்ஸ் தான். இப்போ நம்ம உலகத்துல பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு எல்லா மனுஷங்கள் தான், ஆனா யாரு எந்த மாதிரி சோல்ன்றது தெரியாது. இந்த ஹியூமன் இந்த ஹியூமன் கிங்டம்ல கூட different levels of soul stages இருக்கு. இன்ஃபேண்ட் சோல், அப்புறம் பேபி சோல், அதுக்கப்புறம் சைல்டு, அப்புறம் அடல்ட் சோல், அதுக்கப்புறம் மெச்சூர்டு சோல், அதுக்கப்புறம் டிரான்சென்டென்டல் சோல். இந்த மாதிரி different different souls, soul levels. Infant சோல்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அனிமல் கிங்டம்ல இருந்து அப்போதான் ஹியூமன் கிங்டம் என்டர் ஆகிறதுனால மோஸ்ட்லி அனிமலுக்கு ஒரு அனிமலிஸ்டிக் கேரக்டர்ஸ் சம்பந்தப்பட்ட நிறைய குணங்கள் எல்லாம் இந்த இந்த மனுஷன் அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, நல்லது தெரியாது, கெட்டது தெரியாது. பசி வந்துதான் குடிச்சிட்டு சாப்பிட வேண்டியதுதான். அவனுக்கு என்ன தேவையோ அது அது போய் புடுங்கிட்டு எடுக்க வேண்டியதுதான். இந்த மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜ்ல infant soul, baby soul, child soul, adult soul, ஒரு ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரு ஆன்மா சராசரி ஆல்மோஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் நூத்தி ஐம்பதுல இருந்து முந்நூறு ஜென்மம். இது அந்த சோல் டெசிஷன். இது எல்லாருக்குமே ஒரே இதுன்றது சொல்ல முடியாது. சோல் டெசிஷன் அந்த இன்ஃபேண்ட் சோலுக்கு மெடிடேஷன்ற வார்த்தை கேட்கவே, ஏன்னா அவனுக்கு இன்னும் மெச்சூர்ட் ஆகல, அவனுக்கு என்ன தேவையோ அது மட்டும்தான். இப்போ நம்ம எனர்ஜி பாடியில மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரக, அநாகத, விஷுத்த, ஆக்ன, சஹஸ்ரார எப்படி இந்த six plus one seven stages இருக்கும், அதே மாதிரி இந்த சோல் ஹியூமன் கிங்டம்ல இருக்கிற சோல் எவல்யூஷன்ல கூட there are seven stages. So ஒரு ஒரு ஸ்டேஜ் அதுல என்னென்ன கத்துக்கணுமோ கத்துக்கிட்டு கத்துக்கிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி ஒரு வாட்டி கொலை பண்றது கத்துக்கும், ஒரு வாட்டி யாரோ கையால இவன் சத்து போயிடுவான் அது கத்துக்கும், பெயின் வலி ஒருத்தருக்கு வலி கொடுக்கறது கத்துக்கும், ஒருத்தர் கிட்ட இருந்து வலி வாங்கும் போது அந்த பெயின் எப்படி இருக்குன்றது நல்லது கெட்டது எல்லாமே கத்துக்கும். சர்வைவல் என்ன என்னது அப்படி அதெல்லாம் அந்த சர்வைவலுக்காக என்னென்ன பண் பண்ணணும் பண்ணுவாங்க, அதுலேருந்து எது நல்லது எது கெட்டதுன்ற நாலெட்ஜ் கெயின் பண்ணும். அதே மாதிரி இன்ஃபேண்ட் சோல், பேபி சோல், அப்புறம் சைல்டு சோல், அதுக்கப்புறம் அடல்ட் சோல், மெச்சூர்டு சோல், இதெல்லாம் லெவல்ஸ் எல்லாம் தாண்டணும். மூலாதார, சுவாதிஷ்டான, மணிப்பூரக்கா, அனாஹத, விஷுத்த, ஆக்ஞை எப்படி இருக்குமோ இந்த லெவல்ஸ் எல்லாம் இருக்கு. நம்ம கிட்ட கிட்ட ஒரு ஐநூறு அறுநூறு ஜென்மம் எடுத்ததுக்கு அப்புறம், மேபி ஆயிரம் ஜென்மம் கூட எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பக்தி மார்க்கம்ல ஓகே ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்கா இருந்தது போதும், ஐநூறு ஜென்மம் அறுநூறு ஜென்மம், இனிமே இது கிடையாது, இது விட இன்னும் அற்புதமான இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஏதோ இருக்கு, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத விஷயம் ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அட்வா சோல் அட்வான்ஸ் ஆகும்போது தான் அந்த பக்தி மார்க்கம். அதுக்கு முன்னாடி ஒரு அரசியல்வாதியா, ஒரு வியாபாரியா, ஒரு பிஸ்னஸ் மேனா, ஒரு சின்ன சின்ன வேலை பண்றதோ ஏதாவது ஒரு கேரக்டர்ல இவங்க பிறந்துட்டு ஒரு பணக்காரனா, ஒரு பணம் இல்லாதவனா, ஒரு பணம் இருக்கும் ஆனா நோய் இருக்கும், சில டைம்ல வந்து பணம் இருக்கும் ஆனா அறிவு இருக்காது, சில டைம்ல பணம் இருக்கும் ஆனா கையும் காலும் இருக்காது. அவங்க போன ஜென்மத்துல பண்ண நல்லது கெட்டது அந்த கர்மா பேஸ் பண்ணி தான் அடுத்த ஜென்மத்துல அவங்க பிறப்பாங்க. அவங்க சோல் டிசிஷன் டெசிஷன் எடுத்துக்கிட்டு பிறப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க ஆல்மோஸ்ட் மெச்சூர்டு சோல் லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இது கிடையாது, நம்ம வந்து மனுஷங்களுக்கு சப்போ உதவி பண்ணணும், சப்போர்ட், காசு இல்லாதவனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் இது காசு கொடுத்துட்டு நம்ம சப்போர்ட் பண்ணணும், படிப்பு இல்லாதவனுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கணும், அந்த ஹெல்பிங் நேச்சரோட அந்த குவாலிட்டிஸ் கத்து ஒரு ஒரு ஜென்மமா அந்த ஹெல்பிங் நேச்சர்ல இவன் ஏமாத்துவான், இல்ல ஏமாந்து ஒரு ஒரு ஜென்மத்துல ஒரு ஒரு கேரக்டரை நிறைய கேரக்டர்ஸ வந்துட்டு நிறைய குணங்கள். அதுக்கப்புறம் கடைசியில வந்து பக்தி மார்க்கம்ல இருந்து இது இல்ல ரிலீஜன் கிடையாது, இன்னும் அதுக்கு மேல இன்னொன்னு இருக்கான்னு சொல்லிட்டு அப்பதான் சேவை ஆரம்பி சேவை ஸ்பிரிச்சுவாலிட்டியில இது ரிலீஜியஸ்ல சேவை, அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவாலிட்டி கொண்டு வரும். இது பக்தி மார்க்கம் மட்டுமே இல்லை, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு கத்துக்க. ஸோ கடவுள் தேடி சம்மந் அந்த கடவுள் தேடுற இதுல வந்து அவர் ரொம்ப டீப்பா போய் பக்தி மார்க்கம் இன்னும் ரொம்ப டீப்பா கோயில் கட்டி கொடுக்குறது, கோயிலுக்கு சம்மந்தம் வேலை வந்து இவன் வந்து ரொம்ப வாழ்க்கை ஃபுல்லா டெடிகேட் பண்ணி கட்டுறது, அவ்வளோ டெடிகேஷன் பண்ணுவான். அதுக்கப்புறம் இது இல்லை, இன்னும் இன்னும் ஏதோ ஏதோ இருக்கு, இன்னும் இதுக்கு மேல இன்னும் ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அட்வான்ஸை தேடி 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 ஃபைனலா வந்து Meditation Meditation வந்ததுக்கு அப்புறம் தெரியும், Meditation இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டின்றது ரிலீஜனுக்கு மேல இருக்கு. ரிலீஜன்ல என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கடவுள் ஒருத்தர் இருப்பாரு, அவங்க கிட்ட போய் நம்ம கும்பிடணும். ஸோ அந்த கடவுள் என்னது, அந்த ரிலீஜன்ல நிறைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கும், அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படி இருக்கும். அதெல்லாம் அதெல்லாம் அந்த பக்தி மார்க்கத்துல சில ஜென்மம் எல்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அதுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவாலிட்டி வருவாங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்ததுக்கு அப்புறம் என்ன தெரியும் அப்படின்னா, இல்ல இல்ல கடவுள்னா யாரு, நான் ஏன் கடவுளா ஆகக்கூடாது, நான் கடவுள் ஆகிறதுக்கு நான் என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஒரு தேடல் இருக்கும், ஒரு தேடுதலுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த நிறைய மக்கள்கிட்ட போய் நிறைய விஷயம் கத்துக்கிட்டு அதுல நிறைய வாட்டி கீழே விழுந்துட்டு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் இது கரெக்ட் இது கரெக்டு கிடையாது, அது கரெக்டு கிடையாதுன்னு சொல்லிட்டு நிறைய மெத்தட்ஸ்ல போய் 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 ஆஹ் சுத்திட்டு நிறைய விஷயம் புரிஞ்சுக்கினதுக்கு அப்புறம் இது கிடையாது, இன்னும் ஏதோ இருக்கு, இன்னும் ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து Meditation பண்ண ஆரம்பிக்கும். அந்த மெடிடேஷன்ல பண்ண ஆரம்பிக்கும் போது அப்போதான் அவனுக்கு தெரிய வந்துடும், இத்தனை ஜென்மம் நான் எதுக்கு எடுத்தேன்னா ஒரு அனுபவத்துக்காக. Souls growth through incarnation. ஒரு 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 ஜென்மத்துல, இந்த ஜென்மத்துல, இந்த ஒரு வருஷத்துல, இந்த ஒரு மாசத்துல, இந்த ஒரு வாரத்துல, இன்னைக்கு ஒரு நாள்ல, இந்த நாளுக்குள்ள ஒரு ஒன் மண் ஒரு மணி டைம்குள்ள நம்மளுக்கு ஒரு நிமிஷம்குள்ள இந்த ஒரு செகண்ட் நீங்க அனுபவிக்கிற ஒரு ஒரு செகண்ட் லைஃப், அது மூலமா நீங்க என்ன பண்றீங்களோ, நல்லதோ கெட்டதோ, கத்துக்கிறீங்களோ கத்துக்கலையோ, என்ன வேணாலும் இருக்கும், அது எல்லாமே வந்து ஆன்மாவுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா நிறைய விஷயம் கத்துக்கிட்டே இருக்கும் ஆன்மா கண்டினியூஸா. அப்போ ஒரு ஆன்மா ஆயிரம் ஜென்மம் எடுத்துச்சுன்னா அந்த ஆயிரம் ஜென்மத்துல அந்த ஆயிரம் ஜென்மத்தோட எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த ஜென்மத்துல நம்ம குழந்தையா பிறந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜா ஸ்டேஜ் பை ஸ்டேஜா ஃபைனலா நூறு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கிழவனா மாறணும் இல்லையா? இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் வாட்டி பிறந்திருக்கோம், இறந்திருக்கோம், பிறந்திருக்கோம், இறந்திருக்கோம். ஒரு ஜென்மத்துல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது இந்த நிறைய ஜென்மத்துல இதெல்லாம் ஒரு ஆன்மா வந்து இந்த பயணத்துல ஒரு அனுபவத்துக்காக தான் பூமி மேல வந்திருக்கு, இங்க கத்துக்கிறதுக்காக தான் பூமி மேல வந்திருக்குன்ற விஷயம் நம்மளுக்கு தெரியாம இருக்கு. அது தெரியாம அது புரிஞ்சுக்காம நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டி என்ன, இது நம்ம யாருன்றது தேடுதல் இல்லாம நம்ம வந்து இந்த டிராமால சிக்கிட்டு தெரியாம மறுபடியும் தப்பு மேல தப்பு, தப்பு மேல தப்பு, தப்பு மேல தப்பு பண்ணிட்டு கர்மா ஆட் பண்ணி அந்த கர்மாக்கு இன்னொரு கர்மா, இன்னொரு கர்மா, இன்னொரு கர்மா ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஒரு நூறு ஜென்மத்துல கம்ப்ளீட் பண்ண வேண்டிய நம்மளோட ஜெர்னி ஆயிரம் ஜென்மமா கிரியேட். ஸோ நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாம உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப அதிகமா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுறீங்க. இத்தனை ஜென்மம் எடுத்து எடுக்கிறது தப்பு கிடையாது, ரைட்டும் கிடையாது. அதுக்கு மேல ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா நான் ஜட்ஜ்மெண்ட்ல ஜட்ஜ்மெண்ட்டை பண்ணாம வெறும் இந்த இந்த பூமி மேல இத்தனை ஜென்மம் எடுத்தது இவ்வளவு நாலேஜ் இருக்கு, இவ்வளவு நாலேஜ் கத்துக்கணும். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க யாருன்றது நீங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம், நீங்க தான் என்லைட் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் பூமி மேல பிறக்கணுமா பிறக்க கூடாதுன்ற சாய்ஸ் அப்பதான். அது வரைக்கும் உங்களுக்கு வேற வழியே இல்லை. நீங்க வந்து ஜென்மம் எடுத்துக்கிட்டே இருக்கணும். எது வரைக்கும் உங்க ஜெர்னி மூலாதாரத்துல ஸ்டார்ட் ஆகி உங்க குண்டலினி ஜெர்னி, மெடிடேஷன்ல ஜெர்னி, அந்த எனர்ஜி மூலாதாரத்துல ஸ்டார்ட் ஆகி எல்லா ஒரு ஒரு சக்கராலேயே சில ஜென்மம் எடுக்க வேண்டியதா எடுத்துக்கிட்டு, ஓகே மூலாதாரத்துல இருக்கும்போது ஒரு பத்து ஜென்மம், சுவாதிஷ்டானம் ஒரு பத்து, மணிப்பூரகம் இன்னொரு பத்து, அனாஹதா, அனாஹதானா அன்புக்கு சம்பந்தப்பட்ட அது ஒரு பத்து, அப்புறம் விஷுத்த நல்லா பேசுறீங்க, நல்லா பாடுறீங்க, இது இந்த மாதிரி ஜென்மங்கள் எல்லாம் எடுப்பீங்க, அது ஒரு பத்து. அதுக்கப்புறம் ஆக்ஞா சக்கரா, ஆத்ம ஞானம் ஆஹ் தேடுதல்ல இருப்பீங்க. அதுக்கப்புறம் சஹஸ்ராரம். உங்க எனர்ஜி ஆக்ஞா சக்கரால இருக்கிற இருக்கிறப்போ ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவர் வந்து மறுபடியும் ஜென்மம் எடுக்கணும். அதுதான் சக்கரா. சக்கரான சர்க்கிள், சர்க்கிள்னா life death, life death, life death. So once நீங்க என்லைட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க எப்போ நீங்க சஹஸ்ரார நிலைக்கு போறீங்களோ அப்போ உங்களுக்குள்ள எந்த மாதிரி கேள்வி இருந்தாலும் அது பதில் வந்துடும். அது தானா வரும், வேற எங்கேயோ யாருக்கு யாருக்கிட்டேருந்து வராது, உங்களுக்குள்ளேருந்து வரும். ஏன்னா உங்களுக்குள்ளேயே அந்த கடவுளோட கம்ப்ளீட் அந்த கடவுளோட பவர் எனர்ஜி எல்லாம் உங்களுக்குள்ளதான் இருக்கு. அதுதான் உங்ககிட்ட பேசும். ஸோ அப்போ எப்போ அது உங்ககிட்ட பேசுதோ, அப்போ எப்போ நீங்க அது அதை பேசி நீங்க கேட்குறீங்களோ அப்போ நீங்க உங்களுக்கு நீங்க கனெக்ட் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்க உங்களுக்கு சரண்டர் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். எப்போ நீங்க உங்களுக்கு சரண்டர் ஆகுறீங்களோ அப்போதான் இந்த கம்ப்ளீட் யூனிவர்ஸே உங்களுக்கு சரண்டர். ஸோ இந்த ஸ்டேஜ் எப்போ நீங்க வந்தீங்களோ அப்போ வந்து நீங்க சஹசிரார நிலைக்கு அந்த டைம்ல ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவர் வந்து இந்த பூமி மேல மறுபடியும் வரணுமா வரக்கூடாதா, இல்ல அதுக்கு மேல இருக்கிற ஹையர் ஸ்கூல்ஸ்க்கு போகணுமா போகக்கூடாது, அவங்களோட சாய்ஸா இருக்கும். அது வரைக்கும் அந்த லெவலுக்கு வர வரைக்கும் நீங்க கண்டினியூஸா ஜென்மம் எடுத்துக்கிட்டே இருக்கும். இது சோல்ஸ் ஜெர்னி. இதுல ஒரு ஜென்மத்துக்கு இன்னொரு ஜென்மத்துக்கு நடு சிம்பிளா சொல்லணும்னா போன ஜென்மத்துல இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஜென்மத்துல நீங்க பிறந்ததுக்கு முன்னாடி அது வந்து நடுவுல. ஸோ இதுதான் life after death. So life death life between death and life, death and birth. So இறந்ததுக்கு அப்புறம் பிறந்ததுக்கு முன்னாடி அது எங்க இருப்பீங்க, எந்த ஃபார்ம்ல இருக்குன்றது இது ஒரு. ஸோ இந்த சப்ஜெக்ட் பத்தி இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னா பீட்டர் ரிச்சேலு எழுதுனா த சோல்ஸ் ஜெர்னி, ஆன்மா ஆஹ் ஆன்மாவோட பயணம்னு சொல்லிட்டு தமிழ்ல இருக்கு, புக் இருக்கு. ஸ்டாக் இருக்கா இல்லையான்னு தெரியல, செக் பண்றேன். அந்த புக் இருக்கு, அது அந்த புக்கு நீங்க படிச்சீங்கன்னா ஈஸியா உங்களுக்கு தெரியும் சோல்ஸ் ஜெர்னி எப்படி இருக்கும்.